KPY Bala ஹீரோவாக டெபியூ ஆயிருக்கிற காந்தி கண்ணாடி படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் ஸ்ருதி பாலசுப்ரமணியன்.
நீங்க உண்மையிலே ஜமீன் சாரா சார்?
அப்போ உங்க வீட்ல அந்த புறம்லாம் இருந்திருக்கும்ல?
என்னப்பா?
லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், புதினா சாதம். அதே சாப்பிட்டுட்டு கண்ணம்மாக்கு ஃபோன் பண்ணி,
கண்ணம்மா, தயிர் சாதம் பிரமாதமா இருக்கு, புளி சாதம் சூப்பரா இருந்துச்சு, எலுமிச்சம்பழ சாதம் சூப்பர்.
என்ன இது உனக்கே ஓவரா இல்லையா?
காலம் பூரா பொண்டாட்டி சமைச்சதை சாப்பிட்டுட்டு ஒரு வார்த்தை நல்லா இருக்குன்னு சொல்ல முடியலன்னா என்ன மயத்துக்குடா கல்யாணம் பண்றீங்க?
பாலா, நமிதா கிருஷ்ணமூர்த்தி, பாலாஜி சக்திவேல் மற்றும் அர்ச்சனா நடிப்பில் ஷெரீஃப் இயக்கத்தில் வெளியாகி இருக்கிற படம் தான் காந்தி கண்ணாடி. இந்த படத்தில் பாலா ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நடத்துவார். அதில் பாலாஜி சக்திவேலுக்கும் அர்ச்சனாக்கும் 60ஆம் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால பாலாஜி பல லட்சக்கணக்கில் கஷ்டப்பட்டு சேர்த்து அவர்கிட்ட கொடுப்பாரு. அந்த டைம் கரெக்டாக டிமானிட்டைசேஷன் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, இந்த பணத்தெல்லாம் எப்படி மாத்துறாங்க, 60ஆம் கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தோட பாசிட்டிவ்னு பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் மியூசிக் தான். மர்வின் விவேக்கோட மியூசிக் ரொம்ப புதுசாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. செகண்ட் பாலாஜி சக்திவேல் மற்றும் அர்ச்சனா இவங்களோட லவ் சீன்ஸாக இருக்கட்டும், இவங்களோட ஆக்டிங்காக இருக்கட்டும், அதை ரொம்ப அழகாகவே போர்ட்ரே பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலமாகவே அமைஞ்சிருந்தாங்க. ஜோக்ஸ்லாமும் நிறைய இடத்துல ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சுன்னு தான் சொல்லணும்.
அதான் நீ இருக்கேல்ல, அதான் நீ இருக்கிய, அதான் நீ இருக்கிய தங்கம்.
நெகட்டிவ்னு பார்த்தோன்னா நிறைய இடத்துல ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி தான் கதை போச்சு. அண்ட் ஆல்சோ கொஞ்சம் ஸ்லோவாக போன மாதிரி இருந்துச்சு. பாலாவும் இன்னும் நிறைய எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா மேக்ஸிமம் நிறைய இடத்துல ஒரே மாதிரியான எக்ஸ்பிரஷன் தான் கொடுத்துட்டு இருந்தாரு. மற்றபடி ஒரு நல்ல ஃபீல் குட் மூவி பார்க்கணும் அப்படின்னு நினச்சா காந்தி கண்ணாடி ஒரு நல்ல சாய்ஸாக தான் இருக்கும்.